Hi friends, welcome to Jaya's Garden. நம்ம வீட்டில் வந்துங்க மேக்ஸிமம் வந்து எலி தொல்லை இருந்தது இல்லைங்க. அணில் வருவாங்க, பழங்களை சாப்பிட்டுட்டு போவாங்க. ஓணான் வந்து விளையாடுவாங்க, ஓவராக விளையாடுவாங்க. நிறைய பேர் இருக்காங்களா, அது கொஞ்சம் பயமாக இருக்க மாதிரி இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி நமக்கு வந்து எலி தொல்லை அப்படின்னா போன வருஷத்தில் ஒரு தடவை இப்படி தாங்க எலி வந்து எல்லா தொட்டியும் குட்டி குட்டியாக இருக்கும் பார்த்தீங்களா, செடிகள் நாற்றுக்கள் இருக்குல்ல, அதெல்லாம் பிடுங்கி பிடுங்கி போட்டுருச்சு. ரொம்ப கவலையாக இருந்தது. அப்போ வந்து மருந்து வைக்க சொன்னாங்க, வச்சேன். ஆனால் எந்த எலியும் செத்து போகலை. அது ரொம்ப புத்திசாலியான எலி போல். மருந்து வச்சுருக்கேன்னு தெரிஞ்ச அன்னையிலேருந்து நம்ம வீட்டுக்கு அவங்க வரவும் இல்லை. அன்னைக்கு அதை வந்து சாப்பிடவே இல்லை, அவங்க கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு வரைக்கும் இந்த பிரச்சனை இல்லை அப்படின்னு நினச்சி ஹாப்பியாக இருந்தேங்க. திடீர்னு இப்போ ஒரு 2 டேஸாக எனக்கு ரொம்ப மன உளைச்சலாக இருந்தது. என்ன அப்படின்னாக்கா, தக்காளி நாற்றுக்கள் வந்து இப்போ தான் ஒரு 3 நாற்று, அதுவும் நான் விதையெல்லாம் போடலை, தன்னால் முளைச்சி ஒரு இடத்துல இருந்தது, பிடுங்கி நட்டேங்க. அதை போய் பிடுங்கி போட்டுட்டு போயிட்டாங்கங்க. இங்கே பார்த்தீங்களா, 2 இடத்துல பிடுங்கி போட்டு 3மே வாடிடுச்சு. அது போச்சா, அதை கூட திருப்பி போட்டு வளர்த்தரலாம். லெமன் கிராஸ் வந்து நம்ம எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம வந்து நமக்கு லெமன் கிராஸ் ஒன்று இதுங்க, அது என்ன பிரியாணி இலைன்னு சொல்லுவாங்கள்ல, ரம்ப இலை. இங்கே பார்த்தீங்களா அதோட சூழ்நிலையை எல்லாருக்கும் இதுலேருந்து பிடுங்கி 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 நம்மளோட ப்ராடக்ட் வாங்கின கஸ்டமர்ஸ்க்கும் சரி, நம்மளோட நிறைய சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் நம்ம நிறைய நிறைய நம்ம வந்து அனுப்பி வச்சுருக்கோங்க. பட் அனுப்பி வைக்கும்போது நான் ஒரு செடியிலேயே இவ்வளோ பேருக்கு நம்ம ஷேர் பண்ணிகிட்ருக்கோமே, எதுக்கு இன்னொரு செடி அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இன்னொரு செடி வச்சுருந்ததையும் எடுத்து ஷேர் பண்ணிட்டேன். லெமன் கிராஸையும் ஷேர் பண்ணிட்டேன், இதையும் ஷேர் பண்ணிட்டேன். இப்போ என்ன ஆகி போச்சுன்னா ரெண்டுமே அட் அ டைமில் பட்டு போயிட்டாங்கங்க. ரொம்ப நல்லா ஹெல்த்தியாக தான் இருந்தாங்க, ஆனால் ரெண்டுமே அப்படியே கருகிடுச்சு. இப்போ எனக்கு லெமன் கிராஸும் வீட்டில் இல்லை, டெய்லி வேறு டீ குடிப்போம், அதில் இல்லை லெமன் கிராஸும் இல்லை, ரொம்ப இலையும் இல்லைங்க. ரொம்ப கவலையாக இருக்குது எனக்கு. ஸோ நான் எனக்கு பாதுகாத்துக்கலை, எல்லாருக்கும் ஷேர் பண்ணிட்டேன். இதில் என்ன அப்படின்னா, நான் ஷேர் பண்ண நட்புகள் யாராவது வச்சுருந்தீங்க, இருக்குது உங்ககிட்ட அப்படின்னா நீங்கள் வளர்த்து எடுத்துட்டு எனக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் அதோட கொரியர் சார்ஜை நான் வந்து பே பண்ணிடுறேன், சரிங்களா? ரெண்டும் எனக்கு ஷேர் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ அவசரம் கூட இல்லை, மெதுவாக கூட ஷேர் பண்ணுங்கள் முடியிறப்ப. கண்டிப்பாக என்னுடைய உறவுகள் வந்து என்கிட்ட வாங்கி வளர்த்தெடுத்து அதுக்கப்புறம் எனக்கு ஷேர் பண்ணுவீங்கிற நம்பிக்கையோடு இந்த பதிவை நான் முடிக்கிறேன்.